தேர்தல் ஜனநாயக அடிப்படையில் நடக்கிறது. மக்கள் நாம தான் ஆட்சியாளர்களை தேர்வு செய்யறோம், எம்எல்ஏவை தேர்வு செய்யறோம், எம்பிக்களை தேர்வு செய்யறோம் நாம நினைக்கிறோம். நம்மை ஏமாற்றக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியர்களையும் ஏமாற்றக்கூடிய வேளையில் ஒரு கட்சியும் அதற்கு தேர்தல் ஆணையமும் துணை போகும் என்று சொன்னால் இந்த காரியத்தை அரங்கேற்றுவார்களே ஆனால் இதற்கு பேர் ஜனநாயகமா? இது வன்மையான கண்டனத்திற்குரிய ஒரு செயல். இதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய பதில் என்ன? வரிக்கு வரி பதில் சொல்ல கடமைப்பட்ட தேர்தல் ஆணையம் ஒரு வரியில பதில் சொல்லுது, இதெல்லாம் பொய், அபிடவிட்ல போட்டுத்தாங்கன்னு கேட்கிறாங்க. இது எப்படி பொய்யாகும்? அவர் அந்த புகைப்படத்தோட ஆதாரங்களோட காட்டுறார். எல்லாமே தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த தரவுகளை முன்வைத்து அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார், அடுக்குகிறார். இதோட கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்பு நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பகுதியில கவுன்சிலரை தேர்வு செய்வதற்குரிய தேர்தல் சீட்டை வந்து எடுத்து எண்ணுவாங்க. அதுல சிசிடிவி இருக்குது. சிசிடிவி இருக்கும் போதே ஒருத்தர் என்ன பண்ணாரு, சிசிடிவி பார்த்து அந்த சீட்டை ஒளிச்சு வைக்கிறார். காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கட்சி கூட்டணியில உள்ளவங்களுடைய சீட்டை ஒளிச்சு வச்சு பிஜேபி ஜெயிக்க வச்சார். அது நீதிமன்றத்துக்கு போனது. உச்சநீதிமன்றம் போய் கண்டனம் தெரிவித்து இது ஜனநாயக படுகொலை, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறீங்க என்று கண்டித்தது. அதை விட பாரதூரமான செயல் இந்த இப்போது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற இந்த செயல்கள். மோடி பதில் சொல்ல மாட்டார். மோடி என்னைக்காவது பதில் சொல்லியிருக்கிறாரா? கூடிய விரைவில் அவர் வெளிநாட்டுக்கு போவார், அதான் நடக்கும். சுத்தி பார்க்கறதுக்கு வெளிநாட்டுக்கு போயிருவார். தேர்தல் ஆணையம் அதுவும் பதில் சொல்ல போவது இல்லை, ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். உச்ச நீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த வழக்கை முன்னெடுக்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர், காங்கிரசின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார்கள். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு பிறகு ஒட்டுமொத்த தேசமும் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்ன விஷயத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறது. ஒரு ஒன்னேகால் மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பும் தனி ஒரு நபராக நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்களை முன்வைத்து அவர் சொன்ன விஷயம், நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்திற்கு சிதைவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஜனநாயக சிதைவுக்கு பாஜகவும் அதனோடு தேர்தல் ஆணையமும் கூட்டு சேர்ந்து இந்திய மக்களுக்கு துரோகம் அளித்திருக்கிறது. இதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. பொதுவாக எதிர்க்கட்சி தலைவர்கள், ஏனைய அரசியல்வாதிகள் ஆளும் கட்சியை விமர்சனம் செய்வார்கள், ஆளும் கட்சியின் திட்டங்களை விமர்சனம் செய்வார்கள். ஆனால் நேற்றைய சந்திப்பு முழுவதுமாக தேர்தல் ஆணையத்தை விமர்சனம் செய்யக்கூடியதாக, தேர்தல் ஆணையத்தின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை உரிய தரவுகளோடு, வெறும் சொல்லாக மட்டும் இல்லை, ப்ரொஜெக்டர் வச்சு அந்த ப்ரொஜெக்டர்ல தேர்தல் ஆணையம் வழங்கிய வாக்காளர் முகவரி, வாக்காளர் சம்பந்தமான தகவல்கள், அந்த தகவல்களை அடிப்படையாக கொண்டு என்னென்ன முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது, இந்த முறைகேடுகள்லாம் சாதாரணமான முறைகேடுகள் எல்லாம் மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற சிதைவு, இதை தேர்தல் ஆணையம் நடத்தி இருப்பது என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது என்று இந்த ஒன்னே ஆறு மணி நேர பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பல செய்திகளை சொல்றார். உண்மையிலே அந்த செய்திகள் அனைத்தும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கடுமையான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்திகள் தான்.
சாதாரணமான விஷயங்களை அவர் சொல்லலை. போற போக்குல எதிர்கட்சிங்கிறதுனால எதிர்கட்சியா இருந்தாலே ஆளுங்கட்சி செய்யறது விமர்சனம் பண்ணுவாங்கல்ல, அப்படியான ஒன்றல்ல இது. தேர்தல் ஆணையம் பாஜகவோடு கூட்டு வைத்து இப்படிப்பட்ட மோசடிகளை நிறைவேற்றி இருக்கிறது, இந்திய மக்களை ஏமாற்றி இந்த தேர்தலை நடத்தி இருக்கிறது என்பதுதான் அதனுடைய யதார்த்தம். என்னென்ன செய்திகள்லாம் ராகுல் காந்தி நேற்று சொல்றாரு, ஒன்னே மணி நேரத்துல நிறைய செய்திகள் அவர் பட்டியல் போடுறாரு. அதுல கடந்த சில வருடங்களாகவே தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் நம்பகத்தன்மை இழந்த நிலையில் இருக்கிறது. அது உண்மை. பல பகுதிகளில் தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர்கள் எதையும் ஒரு கருத்தை பேசி அது விமர்சனமானா அதுக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க, அதை வழக்க எடு எடுப்பாங்க, அதுக்கு பதில் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுவே பிஜேபியை சார்ந்த ஆளும் கட்சியை சார்ந்த அரசியல் தலைவர்களோ ஏன் பிரதமரோ ஒட்டுமொத்த மக்களினுடைய மனநிலையை மாற்றக்கூடிய வகையில அல்லது பொய்யான செய்திகளை சொல்லும் போது அதை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். அப்ப ஆளும் கட்சிக்கு சாதகம் எதிர்கட்சிக்கு பாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய இரட்டை வேடத்தை தான் தேர்தல் ஆணையம் செயல்பட்டது. அதுல எல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அப்ப தேர்தல் ஆணையத்தின் சமீபத்திய செயல்பாடுகள் சந்தேகத்துக்குரியவையாக இருந்த நிலையில நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பெங்களூர்ல காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடிய நிலை இருந்தது. ஏன்னா சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் ஜெயித்து விட்டது. அதுல இருந்து சில மாதங்கள்ல தான் மக்களவை தேர்தல் அங்கே நடைபெறுகிறது. சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் ஜெயித்து ஆட்சி கட்டில உட்கார்ந்து இருக்கிற நிலையில அந்த ஆட்சியின் மீது அதிருப்தி ஏற்படுவதற்கு பெரிய பெரிய அளவுக்கு இடைவெளியெல்லாம் இல்லை. அந்த குறைந்த கால அவகாசத்துல மக்களவை தேர்தல் நடக்குது. அப்படின்னா காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு எல்லா நிபுணர்களுமே சொல்றாங்க, கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா காங்கிரஸ் குறிப்பிட்ட சில தொகுதிகளில் தோல்வியை தழுவுகிறது. இதை கணிசமான அவங்க கணித்த இடங்கள்ல வெற்றியை பெறலை. அப்ப இது எங்களுக்கு ஒரு சந்தேகமாகவே இருந்தது. பெங்களூர்ல அப்படி நடக்குது, மகாராஷ்டிராவில் இப்படி நடக்குது, இதையெல்லாம் சொல்றார் ராகுல் காந்தி சொல்றார். நாங்கள் வெற்றி பெறுவோம், காங்கிரஸ் வெற்றி பெற்றே தீரும் என்று கணிக்கப்பட்ட எல்லோராலும் கணிக்கப்பட்ட பல தொகுதிகளில் காங்கிரஸ் தோல்வியை தழுவுகிறது. அப்ப எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கு. இங்க வெற்றி பெறுவோம்னு உள்ள கணிக்கப்பட்ட தொகுதி தோல்வியை தழுவுறோம், என்ன ஏதாவது ஒரு தொகுதியை நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளணும் என்று அவர்கள் பெங்களூர்ல மத்திய மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு சட்டப்பேரவை தொகுதி, அந்த ஒரு சட்டப்பேரவை தொகுதியை மட்டும் ஆய்வுக்கு எடுக்கிறாங்க. ஃபுல் முழுமையான ஆய்வு, ஆறு மாத காலம் ஆய்வு செய்ததாக ராகுல் காந்தி சொல்றாரு. தேர்தல் ஆணையத்திடமிருந்து பேப்பரா எல்லா ஆவணங்களையும், வாக்காளர்கள் விவரம் எல்லாத்தையுமே, எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க, யார் யாரு, அவங்க அட்ரஸ், முகவரி எல்லாமே பண்டல் பண்டலா தேர்தல் ஆணையத்துல கேட்டு வாங்கியாச்சு. அதே அடுக்கி வச்சிருக்கிற ஏழு ஃபீட்டுக்கு எங்களுக்கு ஏழு அடி உயரத்துக்கு பேப்பரா தந்திருக்கிறாங்க. நாங்க டிஜிட்டல்ல கேட்டோம் செக் பண்றதுக்கு, டிஜிட்டல்ல எங்களுக்கு தரல, கம்ப்யூட்டர்ல தரல, சாப்ட்வேரா தரல, பேப்பரா எங்களுக்கு தந்துட்டாங்க. ஒவ்வொரு பேப்பரையும் நாங்க செக் பண்ணணும், ஒவ்வொருவருடைய புகைப்படம் ஒரே மாதிரி இருக்கா இல்லையான்னு நாங்க செக் பண்ணணும், அட்ரஸ் செக் பண்ணணும். ஆறு மாத காலம் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். இந்த ஒரு தொகுதியில மட்டும் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டு போலி ஓட்டு அப்படிங்கிறாரு. இந்த ஒரு தொகுதியை தான் நாங்க ஆய்வு பண்ணோம், வேறு விஷயங்கள் எல்லாம் நாங்க ஆய்வு பண்ணல. இந்த ஒரு தொகுதி ஆய்வு பண்ணதுல எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன, ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டு போலி ஓட்டு, திருட்டு ஓட்டுங்கிறார், ஓட்சோரி அப்படிங்கிறார்.
திருட்டு ஓட்டு நடைபெற்றிருக்கிறது. இப்ப இந்திய அளவுல உள்ள ட்ரெண்டிங்ல உள்ள வார்த்தையே ஓட்சோரி, திருட்டு ஓட்டு, கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்க, திருட்டு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. யாரு திருட்டு ஓட்டு போட்டிருக்கிறார்? தேர்தல் ஆணையமே இந்த திருட்டு ஓட்டை நடத்தி இருக்கிறது. மக்களினுடைய ஓட்டை, இந்திய மக்களின் ஓட்டை திருடி இருக்கிறது, இளைஞர்களின் ஓட்டை திருடி இருக்கிறது. ஒரு தொகுதியில மட்டும், மகாதேவபுராங்கிற அந்த ஒரு தொகுதியில ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டு. இந்த திருட்டு எப்படி எப்படிலாம் நடக்குதுங்கிறத விவரிக்கிறார். பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்காளர்கள், அவங்களுடைய பெயரு ரெண்டு முறை வருது. ரெண்டு முறை வரலாமா? இப்ப நம்ம எல்லாம் ஓட்டு போட்டிருக்கிறோம். நீங்க எங்க இருந்தாலும் நீங்க ஓட்டு போட்டதா பதிவான உங்க டீட்டெயில் எடுத்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு இடத்துல தானே ஓட்டு போட்டிருக்க முடியும். ரெண்டு இடத்துல நீங்க ஓட்டு போட்டீங்கனாலே என்ன அர்த்தம்? அப்படி ஓட்டு பதிவாகுது என்று சொன்னால் அப்ப கள்ள ஓட்டு போட்டிருக்கிறார்னு அர்த்தம். கள்ள ஓட்டு போடுவதற்கு தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கி இருக்கிறது என்று பொருள். அப்ப ஒட்டுமொத்தம் அந்த ஒட்டுமொத்த நெட்வொர்க்கை பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் தான் இந்த காரியத்தை அரங்கேற்றி இருக்கிறது குற்றம் சாட்டுறார். பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்காளர்கள் பெயர் இரண்டு முறை பதிவாகுது, ரெண்டு முறை வருது. அப்ப இந்த ஒன்னா ஒரு லட்சத்தை இப்படி டிவைட் பண்றாரு. இது பதினோராயிரத்தி சொச்சம், பன்னெண்டு பன்னெண்டாயிரம் கிட்டத்தட்ட. நாற்பதாயிரத்தி ஒன்பது வாக்காளர்களினுடைய அட்ரஸ் இருக்குல்ல, அட்ரஸ் ஃபேக்கா இருக்கு. அப்படி ஒரு அட்ரஸே இல்லை. எல்லாம் நேரா போய் செக் பண்ணிட்டாங்க. பெங்களூர்ல மகாதேவபுராங்கிற அந்த ஒரு சட்டப்பேரவை தொகுதியில நாற்பதாயிரம் ஓட்டர்ஸ் லிஸ்ட் இருக்குது. இவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. சரி, நாற்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அவங்க அட்ரஸ் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அட்ரஸையா போய் செக் பண்றாங்க. போய் செக் பண்ணி பார்த்தோம்னா நாற்பதாயிரம் ஓட்டர்ஸினுடைய அட்ரஸ் வந்து ஃபேக்கா இருக்கு. அந்த அப்படி ஒரு அட்ரஸே இல்லை, அல்லது அந்த அட்ரஸ்ல அந்த ஆள் இல்லை. அப்ப நாற்பதாயிரத்தி ஒன்பது வாக்காளர்களுடைய முகவரி போலி. இது ஒண்ணா. அடுத்து பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் அந்த ஒரு தொகுதியில பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரே அட்ரஸ். நம்ம எல்லாரும் ஒரு அட்ரஸ் கொடுத்தா என்ன ஆகும்? உதாரணத்துக்கு பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரே அட்ரஸ். ஒரே அட்ரஸ்னா என்ன அர்த்தம்? ஒரு முகவரி கொடுத்திருக்காங்க, ஒரு முகவரியில பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரா இருப்பாங்க. அப்படி இருக்க முடியுமா? அப்ப பல முறைகள்ல மெத்தட்ல பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் ஒரே முகவரி. அப்பதான் ஃபேக்குன்னு அர்த்தம். ஃபேக்கா வந்து முகவரி கொடுத்திருக்கிறாங்க. நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரு புகைப்படம்னா சரியா புகைப்படமே இல்லை, பொருத்தம் இல்லாத புகைப்படம். பேர் ஒன்னா இருக்கு, புகைப்படம் வேறையா இருக்கு. புகைப்படம் ஒன்னா இருக்கு, பேரு வேறையா இருக்கு. நம்மளாம் ஓட்டு போட போகும்போது எத்தனை தடவை செக் பண்றாங்க, எவ்வளவு டெஸ்டிங் நடக்குது, எவ்வளவு பரிசோதனை நடக்குது. பேரு இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கொஞ்சம் முன்பின்ன மாறி போயிருச்சுன்னா ஓட்டு இல்லைன்றாங்க, ஓட்டு போட போறவரை வெளியே அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி இவ்வளவு கெடுபிடிகள் நடக்கிற இந்த சூழ்நிலையில எத்தனை பேர், நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருடைய புகைப்படம் பொய்யா இருக்கு, ஃபேக்கா இருக்கு, தப்பா இருக்கு. பேர் ஒண்ணு இருந்துச்சுன்னா புகைப்படம் வேறையா இருக்கு, பே புகைப்படம் ஒண்ணு இருந்துச்சுன்னா அதுக்கு பொருத்தமில்லாத பேர் இருக்கு. அப்ப இப்படியான நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு இந்த வகையில ஃபேக்கா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டு எண்ணு, பல பேர் வீட்டு நம்பர், கதவு நம்பர் போடுவாங்க, டோர் நம்பர் போடுவாங்கல்ல, பல பேரு டோர் நம்பர் ஜீரோ அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஜீரோன்னு ஒரு டோர் நம்பரா?
ரெண்டாம் நம்பர் போடலாம். உதாரணமா ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு பி, பதினெட்டு ஏ, இப்படி ஏதாவது ஒரு நம்பர் இருக்கணும்ல. தேர்தல் ஆணையம் கொடுத்த லிஸ்ட் இதெல்லாம். தேர்தல் ஆணையம் பண்டல் பண்டலா கொடுத்துட்டாங்க. அது ஆறு மாத காலமா உட்கார்ந்து ஒவ்வொரு அட்ரஸையும் லட்சம் மொத்தமா ஒரு ஆறு லட்சம் ஓட்டு வருது. மொத்தமா ஆறு லட்சம் ஓட்டை தான் அவங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. செக் பண்ணதுல இந்த ஒரு லட்சத்தி சம்திங் ஓட்டு ஃபேக்கா இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதுல பல பேர் வீட்டு அட்ரஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா பூஜ்ஜியம், ஜீரோ. ஜீரோங்கிற வீட்டு அட்ரஸ்ல எவனுக்காவது வீடு இருக்கா? அப்படி கவர்மெண்ட் வீடு ஒதுக்கி இருக்கா யாருக்காவது? அப்படி எவ்வளவு பெரிய தில்லுமுழு வேலையை பண்ணிருக்கிறாங்கன்னு ஆகுது. புரியுதா உங்களுக்கு? அப்ப ஜீரோங்கிற வீட்டு முகவரியில பல பேர். இன்னும் சில அட்ரஸ், வாக்காளருடைய அட்ரஸ் பார்த்தா ஒரு பெட்ரூம் உள்ள வீடு. அந்த அட்ரஸ் அவங்க கொடுத்த அட்ரஸ் வந்து ஒரு பெட்ரூம் உள்ள வீடு. ஒரு பெட்ரூம் உள்ள வீட்டுல எத்தனை பேர் இருக்கலாம்? மொத்தமே ஒரு பெட்ரூம் தான் இருக்கு. அந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கலாம்? ஒரு மூணு பேர் தங்கலாமா? சரி, ஒரு அஞ்சு பேரு, அதிகபட்சம் ஒரு பத்து பேர்னு வைங்க. ஒரு பெட்ரூம் உள்ள வீடு முகவரி அட்ரஸ் இருக்கு. அந்த வீட்டையுமே பார்த்துட்டு வந்துட்டாங்க. அந்த அட்ரஸ்ல உள்ள வீட்டையுமே பார்த்துட்டு வந்துட்டாங்க, செக் பண்ணிட்டாங்க. அதான் நேரடி கலாய்வு தான். அந்த ஒரு பெட்ரூம் உள்ள வீட்டு முகவரியில நாற்பத்தாறு வாக்காளர்கள், நாற்பத்தாறு பேர் அந்த அட்ரஸை போட்டு ஓட்டு போட்டுருக்காங்க. நாங்க நாற்பத்தாறு பேர் இங்கதான் இருக்கிறோம். நாற்பத்தாறு பேர் அங்க தங்கவே முடியாது. ஒரு பெட்ரூம் உள்ள வீடு தான் அது. அப்ப நாற்பத்தி ஆறு பேர் அந்த முகவரியை காட்டி ஓட்டு போட்டு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அது எப்படி அங்க நாற்பத்தாறு பேர் அங்க எப்படி தங்க முடியும்? சின்ன ஒரு பத்துக்கு பத்து இடத்தை காட்டி நாங்க நாற்பத்தாறு பேர் அங்கதான் இருக்கிறோம்னா அது பொய்ன்னு தானங்க அர்த்தம். அதுல ஏதோ ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணிருக்கிறாங்க, மோசடி பண்ணிருக்கிறாங்கன்னு தானே அதனுடைய அர்த்தம். நாற்பத்தாறு பேர் அந்த வீட்டு அட்ரஸை காட்டி ஓட்டு போட்டு இருக்கிறாங்க. ஒரு வாக்காளர் அவர் பேரு ஒரு ஊர்லயே நாலு பூத்துல வருது. அப்படி வரலாமா? அதெல்லாம் கொஸ்டின் பண்றாரு ஒரு வாக்காளர். இப்ப உங்க பேரு அப்துல் ரஹ்மான் நீங்க இருக்கிறீங்கன்னா ஒரு இந்த பகுதியில தாங்கள் இந்த பகுதிக்கு உட்பட்ட ஒரு வாக்குச்சாவடி, ஒரு எட்டு வாக்குச்சாவடி இருக்குன்னு வைங்க. ஏதாவது ஒரு வாக்குச்சாவடியில தான் உங்க பேர் இருக்கணும். எட்டு வாக்குச்சாவடியில உங்க பேர் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா தப்பு, அது ஃபேக்கு, அது ஏமாற்று வேலை அப்படின்னு அர்த்தம். அப்ப அவங்க அவர் சொல்றாரு, ஒரு வாக்காளர் பேர் நாலு பூத்துல இருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாக்காளருடைய பேர் பல மாநிலங்கள்ல, தமிழ்நாட்டுல இருக்கு, கர்நாடகாவுல இருக்கு, யூபியில இருக்கு, மகா இப்படி மகாராஷ்டிராவுல இருக்கு. இது மாதிரி ஒரு வாக்காளரின் பேரு பல மாநிலங்களில் இருக்கிறது. எழுபது வயசுக்கு மேல உள்ள சில வாக்காளர்கள் ஓட்டு போடுறது பார்த்தா அவங்கள முதல் தலைமுறை வாக்காளர். அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட வர்றாங்க. எழுபது வயசு வரைக்கும் பாப்பா ஓட்டு போடாம இருந்தீங்க. எழுபது வயசுனா ஏறத்தாழ எவ்வளவு காலமா இருந்திருக்கிறாங்க. எழுபது பிளஸ் அந்த ஏஜ்ல உள்ளவங்க ஓட்டு போட வந்திருக்கிறாங்க. அந்த அட்ரஸ் இந்த வயசை காட்டுறாங்க, ஓட்டு போட வந்திருக்கிறாங்க. எப்பப்பா ஓட்டு போறாங்கன்னா இப்பதான் ஒரு முத முறை ஓட்டு போடுறாரு அப்படின்னா இது என்னது? இது இதெல்லாம் பொய்யா இருக்க, ஃப்ராடுத்தனமா இருக்க. இது இது நடக்கு.
ஒரு ஒன்னு ரெண்டு வாக்காளருடைய தந்தை தந்தை பேர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், டிஎஃப்ஐ டிஎஃப்ஐ ஜிஓ ஐடிஎஃப். இந்த சின்ன பிள்ளைங்க நம்ம போனை எடுத்து திடீர்னு யாருக்கா மெசேஜ் பண்ணா குண்ட குண்ட டெக்ஸ்ட் போகும் தெரியுமா? ஒரு வாட்ஸ்அப்ல யாருக்கா டைப் பண்ணி விட்டுருவாங்க, பார்த்தா ஆ இ பூ பூன்னு ஏதோ இருக்கும். அது மாதிரி தந்தை பேர் என்னவா, சில பேருடைய தந்தை பேர் என்னவா எழுதப்பட்டிருக்குன்னா டிஎஃப்ஐ ஜிஓ ஐடிஎஃப். இது எப்படி இப்ப வாசிக்கிறது? இதெல்லாம் ஒரு தந்தை பேரா? அப்ப என்ன சொல்ல வர்றாரு? ஒட்டுமொத்தமா இது மாதிரி வாக்காளருடைய தகவல்கள்ல திருட்டு நடந்திருக்குது. இப்படி இந்த ஒரு தொகுதியில மட்டும் ஒரு லட்சத்தி இருநூத்தி எண்பது ஓட்டு திருட்டு ஓட்டு, கள்ளத்தனமான ஓட்டு. இதை தேர்தல் ஆணையமும் பாஜகவும் இணைந்து இந்த கூட்டுச்சதியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது ஜனநாயக சிதைவு, ஜனநாயகத்தை சிதைத்து விட்டார்கள், ஜனநாயகத்தில் படுகொலியில் தள்ளிவிட்டார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாரதூரமான குற்றச்சாட்டை தரவுகளோடு ஆதாரங்களோடு முன்வைத்திருக்கிறார் ராகுல் காந்தி. நாடே அதிர்ந்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை! இது ஒரு தொகுதியில் இப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா அப்போ ஓவரால் இந்தியாவில் எத்தனை தொகுதியில் என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள்? நாமெல்லாம் தேர்தல் ஜனநாயக அடிப்படையில் நடக்கிறது. மக்கள் நாம தான் ஆட்சியாளர்களை தேர்வு செய்யறோம், எம்எல்ஏவை தேர்வு செய்யறோம், எம்பிக்களை தேர்வு செய்யறோம் நாம நினைக்கிறோம். நம்மை ஏமாற்றக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியர்களையும் ஏமாற்றக்கூடிய வேலையில் ஒரு கட்சியும் அதற்கு தேர்தல் ஆணையமும் துணை போகும் என்று சொன்னால் இந்த காரியத்தை அரங்கேற்றுவார்களே ஆனால் இதற்கு பேர் ஜனநாயகமா? இது வன்மையான கண்டனத்திற்குரிய ஒரு செயல். இதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய பதில் என்ன? வரிக்கு வரி பதில் சொல்ல கடமைப்பட்ட தேர்தல் ஆணையம் ஒரு வரியில பதில் சொல்லுது, இது வந்து நீங்க அபிடவிட்ல போட்டு தாங்க, இதெல்லாம் பொய், அபிடவிட்ல போட்டு தாங்கன்னு கேட்கறாங்க. இது எப்படி பொய்யாகும்? அவர் அந்த புகைப்படத்தோட ஆதாரங்களோட காட்டுறார். எல்லாமே தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த தரவுகளை முன்வைத்து அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார், அடுக்குகிறார். அப்ப இதை தேர்தல் ஆணையம் உரிய விதத்தில் எதிர்கொள்ளல. தேர்தல் ஆணையம் இப்படிப்பட்ட பாரபட்சத்தோட கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்பு நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பகுதியில கவுன்சிலரை தேர்வு செய்வதற்குரிய தேர்தல் சீட்டை வந்து எடுத்து எண்ணுவாங்க. அதுல சிசிடிவி இருக்குது. சிசிடிவி இருக்கும்போதே ஒருத்தர் என்ன பண்ணாரு, அப்படியே சிசிடிவி பார்த்து அந்த சீட்டை ஒழிச்சு வைக்கிறது. காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கட்சி கூட்டணியில உள்ளவங்களுடைய சீட்டை ஒழிச்சு வச்சு பிஜேபி ஜெயிக்க வச்சார். அது நீதிமன்றத்துக்கு போனது. நீதிமன்றம் கடுமையான முறையில் உச்சநீதிமன்றம் போய் கண்டனம் தெரிவித்து இது ஜனநாயக படுகொலை, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறீங்க என்று கண்டித்தது. அதை விட பாரதூரமான செயல் இந்த இப்போது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற இந்த செயல்கள். மோடி பதில் சொல்ல மாட்டார். மோடி என்னைக்காவது பதில் சொல்லியிருக்கிறாரா? கூடிய விரைவில் அவர் வெளிநாட்டுக்கு போவார், அதான் நடக்கும். எங்கேயாவது சுத்தி பார்க்கறதுக்கு வெளிநாட்டுக்கு போயிடுவார். தேர்தல் ஆணையம் அதுவும் பதில் சொல்ல போவது இல்லை, ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். உச்ச நீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த வழக்கை முன்னெடுக்கணும். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நினைப்பார்களேயானால் ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டுகளை அவரே வழக்கு தொடுத்துருவார். இன்னைக்கு பெங்களூர்ல பெரிய மிகப்பெரிய பேரணி, எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து பெங்களூர்ல மிகப்பெரிய பேரணியை நடத்த இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் சேர்ந்து எதிர்வருகிற நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குளிர்கால கூட்டத்தொடரில் நாடாளுமன்றத்தில் இதை பற்றி கேள்வி எழுப்பி விவாதம் செய்து ஆளும் அரசாங்கத்தை பதில் சொல்ல வைக்கணும். இது எல்லாவற்றையும் விட நாட்டின் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டுமெனில், ஜனநாயகத்தின் மீது மக்களுக்குள்ள நம்பிக்கை, தேர்தல் முறைகளின் மீது மக்களுக்குள்ள நம்பிக்கை காப்பாற்றப்பட வேண்டுமெனில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு தக்க தீர்வை இதில் ஏற்படுத்தணும். இந்த மோசடியில் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகளும் நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله.